ஏன் முந்தின ஆட்சி எதுவும் பிரச்சனையா இருக்குதா? இல்ல அந்த மாதிரி எதுவும்?
இது வேணாங்க, vijay தாங்க வரணும்.
இலவசங்கிறது வந்து அவர் வந்தாருன்னா இலவசங்கிறத வந்து கொடுக்கவே கூடாது.
ம்.
இலவசன்றது கொடுத்தாருனாலே வந்து நம்மளை வந்து ரொம்ப வந்து மட்டமாக நினைக்கிறாங்க. இப்போ விஜயகாந்த் வந்தார், அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். அதே மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
இது வரைக்கும் பார்த்ததுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை. தலை இருந்து வந்து என்ன செய்கிறாரோ அதுதான் இனிமேட்லேருந்து எங்களுக்கு பண்ண.
அவர் வந்தால் ரவுடிசமே கம்மியாகுன்றாங்க. மு.க. ஸ்டாலின் வந்ததுனால தான் ரவுடிசமே அதிகமாகுது.
2000 ரூபாய் கொடுக்குறாரு. 2000 ரூபாய் கொடுத்துட்ட பிறகு என்ன ஆயிடுது? சிகரெட்ல 20 ரூபாய் ஏறிடுது, அதுல ஒரு 10 ரூபாய் ஏறிடுது, எல்லாத்துலயுமே ஏறிடுதுல்ல.
லேடிஸுக்கு அவங்க ஃப்ரீ விட்டாங்க. இவர் இப்போ எடப்பாடி என்ன பண்றாரு? நான் இதுக்கு ஃப்ரீ விடுறேன் ஆம்பளைங்களுக்கு.
தவெக தலைவர் விஜய்க்கு வந்து visil சின்னம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரு தோனியோட ஃப்ரெண்டுன்றனால visil சின்னம் கொடுத்துருக்கலாம். புரியுதா? தம்பி, அதெல்லாம் வேணாம்.
பேசுவா பேசு.
பேச ஒன்றும் இல்லை.
என்ன முதல்ல என்ன கான்செப்ட்னு கேளுங்க.
இல்லை, இப்போ வந்து தாவேகாக்கு வந்து visil சின்னம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி எதுவும் பார்த்தீங்களா? விஜய்க்கு visil சின்னம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினை- ஆமா.
visil சின்ன அறிவிச்சுக்கிறாங்களா?
விஜய்க்கா?
ம்.
நீங்க தாவேகாக்கு என்ன எதிர்பார்ப்பு எதுவும் இருக்குதா என்ன அதை பத்தி?
வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
ஆமாம்,
ஏன் முந்தின ஆட்சி எதுவும் பிரச்சனையா இருக்குதா? இல்ல அந்த மாதிரி எதுவும்?
இது வேணாங்க, vijay தாங்க வரணும்.
vijay தான் வரும்.
ஆமாங்க.
என்ன எதிர்பார்ப்பு? நீங்க என்ன எதிர்பார்ப்பு? என்ன செய்வாரு என்னன்னு நீங்க
என்ன செய்வார்னா நம்ம சொல்லிட்டு செய்யறது இல்லை, வந்தவொடனே அவங்க செய்வாங்க.
ம்.
இப்போ vijay பார்த்தீங்களா, ஏதாவது பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ ரொம்ப பேசினா வச்சுக்கோ, ரொம்ப பைத்தியக்காரனா ஆயிடுறானுங்க.
அதுவே ஒரு மைனஸா இருக்கே, பேச மாட்டாருன்றது.
பேச மாட்டார் இல்லைங்க, பேசுவாருங்க.
ம்.
பேச மாட்டார் சொல்ல பேசுவார். எந்த சூழ்நிலை வருதோ அப்போ தான், புரியுதுங்களா? நம்ம இவன் இதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இப்போ சொல்லிட்டு நாளைக்கு என்ன செய்கிறாங்க?
ம்.
ஒன்றும் கிடையாது. இந்த 12 வருஷம் ஆகுது ஆட்டோ மீட்ரு ஏற்றலை, ஒன்று ஏற்றலை, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஓலா, ஊப்பரு, பைக்கு, டூ வீலரு, இதெல்லாம் அசிங்கம் இல்லையா?
இன்னும் வந்தா அவர் மாத்துவாரா அதெல்லாம்?
கண்டிப்பாக மாற்றம் வரணும்.
இது எல்லா அரசுட்டையும் நம்ம இதான் கோரிக்கையா வைக்கிறோம்.
ஆமாம்,
ஆனா யாரும் இதை மாத்துன மாதிரி தெரியல. vijay வந்தா மட்டும் மாத்துவாங்கன்றது
ஒரு ஒரு வாய்ப்பு
அவருக்கு ஒரு ட்ரை, அவ்வளோதான்.
புரியுது.
பார்க்கலாம்.
இலவசங்கிறது
நானாங்க
வந்து அவர் வந்தாருன்னா இலவசங்கிறது வந்து கொடுக்கவே கூடாது.
ம்.
இலவசன்றது கொடுத்தாருனாலே வந்து நம்மளை வந்து ரொம்ப வந்து மட்டமாக நினைக்கிறாங்க. எங்கே போனாலும் இப்போ வந்து எப்படி சொல்கிறது, சில இடத்துல வந்து ஓசியில் போகிறீங்க அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இவர் வந்தாருன்னா கொஞ்சம் அந்த இலவசங்கிறத வந்து அற ஸ்டாப் பண்ணிவிட்டு மெடிக்கலுக்கு அந்த மாதிரி இதுக்கு வந்து ஸ்கூலு அந்த மாதிரி வந்து இலவசமாக அவர் கொடுக்கணும். இதுதான் எங்களோட டிசிஷன். அவருக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இப்போ விஜயகாந்த் வந்தார், அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். அதே மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
இல்ல நிறைய பேர் அந்த நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க அப்படின்றாங்கல்ல.
இப்போ எல்லாமே நடிகர் தானே சார், எல்லாமே அதுலேருந்து வந்தவங்க தானே.
எல்லாமே நடிகர். ஜெயலலிதா யாருங்க?
யாருமே வந்து
எம்ஜிஆர் யாருங்க?
ம்.
கலைஞர்னா கலைஞர் யாரு?
அந்த மாதிரி கிடையாது, எல்லாம் நடிகருங்க.
இல்ல
ஏன்னா அவங்க தானே பப்ளிசிட்டி எல்லாத்துக்குமே வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து அவங்க மூஞ்சி தானே தெரியுது.
எல்லாமே நடிகர் தாங்க.
நம்ம புதுசாக வரவங்க யாரும் ஃபேஸும் தெரியாதுல்ல. இப்போ vijay வந்தானா விஜய்க்குன்னு தான் போடுவாங்க. இப்போ எம்எல்ஏ நிற்கிறாங்க, ஒருத்தவங்க நிற்கிறாங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவில் நிற்கும் போது தான் அவங்க யாருன்னே தெரியாது. விஜயை பார்த்து தான் அவங்களுக்கு ஓட்டு. அந்த மாதிரி தான் ஒரு நாங்கள் வேண்டாம் தான் சொல்கிறோம், எங்களுக்கு வேண்டாம் அந்த 2000 ரூபாய்.
வேண்டான்றோம். எதுக்கு சும்மா கொடுக்குறோம்? எங்க காசு தான் வரி வரி பணம்.
இப்போ இங்கே
இன்னைக்கு ஒரு ஆள் மேல எவ்வளவு கடன் இருக்கு தெரியுமா? 1.5 லட்ச ரூபா கடன் இருக்குது.
2000 ரூபாய் கொடுக்குறாரு. 2000 ரூபாய் கொடுத்துட்ட பிறகு என்ன ஆயிடுது? சிகரெட்ல 20 ரூபாய் ஏறிடுது, அதுல ஒரு 10 ரூபாய் ஏறிடுது, எல்லாத்துலயுமே ஏறிடுதுல்ல. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது, சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது இலவசத்துல போய் விழுகிறாங்க, அவ்வளோதான். அது அறவே வந்து கட் பண்றது நல்லது. அவர் வந்தாருன்னா அது மட்டும் பண்ணா போதும்.
உழைச்சி சாப்பிடணும் நம்ம, புரியுதுங்களா? சும்மா எது கொடுக்குற, புரியுதுங்களா? லேடிஸுக்கு அவங்க ஃப்ரீ விட்டாங்க. இவர் இப்போ எடப்பாடி என்ன பண்றாரு? நான் இதுக்கு ஃப்ரீ விடுறேன் ஆம்பளைங்களுக்கு.
தாவேகாக்கு வந்து visil சின்னம் அறிவிச்சிருக்காங்க விஜய்க்கு. அதை பத்தி உங்க நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
அண்ணா, தலைக்கு தான் நான் ஓட்டு. இளைய தளபதி தானே நம்மளுக்கு மெயின். தலைக்கு கோசம் நம்ம உயிரே கொடுப்போம். ஓகேவாண்ணா?
உங்களுக்கு எந்த ஏரியால நான் ஓட்டு இருக்கு?
நம்ம புளியாந்தோப்புண்ணா, ஆர்தோட்டி.
அங்க எப்படி இருக்குண்ணா இப்போ?
நான் கட்சினா சொல்றது தலை தான் மெயின். முதலமைச்சரே தலை தான். இளைய தளபதி தான் மெயினாக நிற்பா போல. எனக்கு தெரிஞ்சாதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது.
செய்வாரு நம்புறீங்களா?
நம்பிக்கை தானே வாழ்க்கையே. தலை தானே நிற்பா போல முன்னாடி.
இல்ல இப்ப தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதெல்லாம் இருக்குல்ல, அது vijay வந்தா மாறுமா?
அதெல்லாம் மாற, நான் பெண்களே விஜய்க்கு தான் ஓட்டு போடுறேன்றாங்க. அவர் வந்தாதான்.
நீங்க
நாங்களாம் விஜய்க்கு தான் போடுவோம், எங்க குடும்பமே. அவருக்கெல்லாம் போட மாட்டோம்.
தலை தான். தலை இல்லைன்னா நாங்கள் இல்லை. இது வரைக்கும் பார்த்ததுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை. தலை இருந்து வந்து என்ன செய்கிறாரோ அதுதான் இனிமேட்லேருந்து எங்களுக்கு. வரட்டா, நான் போயிட்டு வரேன்னா.
அவர் வந்தா ரவுடிசுமே கம்மியாகுன்றாங்க. மு க stalin வந்ததுனால தான் ரவுடிசுமே அதிகமாகுது.
ஆனா இப்ப தவெக விஜய்க்கு வந்து visil சின்னம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் உங்களை பார்த்தாலே தெரியுது dmk அந்த வேஷ்டி சட்டையிலே தெரியுது ஜம்முன்னு இருக்கீங்க. என்ன நினைக்கிறீங்க vijay இதை பத்தி?
இல்லை, விஜயை பற்றி என்ன நினைக்க, அவங்களாம் ஆட்சிக்கு வர முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு திமுக இருக்குன்னா காலங்காலமாக உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு வந்த கட்சி. இதுக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லையா? என்ன வேற என்ன கேட்கீங்க?
இல்ல இப்ப நம்ம கட்சிக்கும் நிறைய ஆப்போசிட்டா பேசுறாங்க, திமுகவுக்கும் நிறைய ஆப்போசிட்டா பேசுறாங்க, தாவேகாவுக்கும் ஆப்போசிட்டா பேசுறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இப்போ பொதுவாக வந்து மக்கள் வந்து பேசுவாங்களே தவிர, ஆனால் ஓட்டு போடணுங்கிறது திமுகவுக்கு தான் நினைக்காங்க. ஏன்னா அது அந்த பாராளுமன்றத்திலே தெரியும். ஏன்னா பாராளுமன்றத்தில் அதே ஒரு இது இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி தோக்கலை. 40 தொகுதின்னு முதலமைச்சர் சொன்னார், 40 வந்துச்சு. அப்போ எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட உள்ளத்தில் இருக்குது, ஆனால் வெளியே வேற ஒரு மாதிரியே பேசுகிறாங்க. அதுதான் தமிழ்நாடு.
இல்ல நடிகர் பின்னாடி போகாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமாம், அது இப்போ கேரளாவில் எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி எல்லாம் போகிறாங்களா? எப்படி நடிகருங்கிறது வந்து
கேரளால இப்ப கோபி, சுரேஷ் கோபி ஸ்டார்ட்
அதில் அது தொடங்கியிருக்காங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு இது இருக்காது. காரணம் வந்து என்னன்னு கேட்டால் அவங்க வந்து கரெக்டாக அந்த உழைச்சவங்களுக்கு அது இது. இன்னைக்கு ஒரு dmk போல உள்ள இதில் அவங்களுக்கு மக்களுக்கே முதல்ல சின்னம் வந்து இந்த ரெண்டு சின்னம் தான் டப்புன்னு தெரியும் ஓரளவு. என்ன எப்படி?
visil சின்னமும் தெரியும் இனிமேல்.
இல்லை, visil சின்னமும் தெரியும் அக்கா. ஒரு உள்ளாட்சியில் ஒரு இது கொடுக்காங்க, அவங்களும் 4 ஓட்டு வாங்கத்தான் செய்தான்.
ஆமா.
அது வேறு விஷயம். ஏன்னா பொதுவான என்ன கருத்துன்னா, சின்னங்கள்ல சில இதெல்லாம் இருக்கு. அது இந்த சின்னம் வந்து ஒரு ஏற்கனவே visil அடிக்கிற சின்னம், எந்த சின்னம்? சாட்டாய் போகக்கூடிய சின்னம் அப்படிங்கிற அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன நல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு இது, மக்கள் சிந்திக்காங்க, மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க. உறுதியாக திமுக அமோக வெற்றியில் ஜெயிக்கும்.
இல்ல இப்ப கடைசி எலெக்ஷன் டைம்ல நிறைய புது புது திட்டங்கள் கொண்டு வராங்கல்ல, அது எதுவும் சூழ்ச்சியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி.
எது அது இன்னும் அதிகமான திட்டங்களை வச்சிருக்காரு.
புது புது திட்டங்கள். ம்.
ஆனால் மத்திய சர்க்கார் இந்த நிதிநிலை கொடுக்காதனால இவங்களால ஒரு இதை இது பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
இன்னும் மத்திய சர்க்கார் கொடுத்தாங்கன்னா இதை விட திறமையாக ஒரு நிர்வாகம் நடக்கும், நல்லா இருக்கும்.
ம். சரி.
திமுக ஒன்று செஞ்சுதான் அதிமுகவுக்கு தெரியுது. ஒரு இவங்களுடைய ஒரு ஐடியாவில் முதல்ல எடுத்திருக்கலாம்ல, இருக்கையில் செஞ்சிருக்கலாம்ல. திமுக பார்த்து தான் காப்பி அடிக்கிறது எப்பவுமே.
ம்.
தன்னுடைய இதில் எடுத்து இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். என்ன இன்னைக்கு திமுக அதை கொண்டு வந்திருக்குன்னா பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. நாங்கள்லாம் நெசவாளருக்குன்னு ஒரு நல வாரியம் வச்சு அதில் ஓஏபி அந்த 60 வயசு முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஓஏபி கொடுக்காங்க.
ம்.
என்ன அந்த அளவுக்கெல்லாம் ஒரு மைனூட்டாக ஒரு திட்டத்தை போட முடியுது இல்லை.
ம். ம்.
என்ன சரி,
இப்போ உங்க கட்சி கூட்டணியிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இருக்காரு.
ஆமாம்.
அவரை பத்தி நீங்க உங்க ஒப்பீனியன் என்ன?
இல்லை, அவருடைய இது அவங்களுடைய இது அவங்க தான், அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. எங்கள் தலைவர் வந்து சரியாக போய்கிட்டே இருப்பார். என்ன எதையுமே வந்து யாரையும் இது வரைக்கும் கூட்டணி வேண்டான்னு சொல்லலை, நீங்கள் வாங்கன்னு சொல்லலை. இருக்க கூட்டணியை செம்மையாக செயல்படுத்தி இவ்வளவு காலம் கொண்டு வந்திருக்காருன்னா இது ஒரு பெரிய சாதனை.
ம்.
ஒரு கூட்டணியை உலையாத அளவு கொண்டு வந்திருக்காருல்ல, என்ன நினைக்கிறீங்க? என்ன ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஐயா வாங்க ஐயா, சிங்கிளாண்ணா ஐயா, என்ன மேட்ரு?
இப்ப vijay, தவெக தலைவர் விஜய்க்கு வந்து visil சின்னம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயோ, அது வேணாம் தலைவா. அல்ல இல்லை, கட்சியை பற்றிலாம் வேணாம் தலைவா.
அதுதான் சொல்றேன், கட்சி ஆட்டோ பத்தி பேசுனீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து நீங்க இது பிஜேபி
ஏதோ ஆட்டோ பற்றி இல்லை பொறுப்பானா ஒன்று கேட்டால் கூட
ஆ.
ஸ்டாண்டு, இங்க வந்து நீங்க கட்சியை பத்தி விஜய் பத்தி
பரவாயில்ல.
அது.
பேசினா கரெக்டா?
அவர் தோனியோட ஃப்ரெண்டுன்றதுனால visil சின்னம் கொடுத்துருக்கலாம், புரியுதா?
ஆ.
அவ்வளோதான், இதுவே போதுமா உனக்கு?
தோனி ரசிகர்ன்றதுனால கொடுத்துருக்கலாம்.
ஐயா இதுவே போதும் ஐயா பேட்டி.
தம்பி அதெல்லாம் வேணாம்.